இந்த உலகத்துல கஷ்டமோ நஷ்டமோ ஒரு மனக்கவலையும் இல்லாத ஒருத்தரை பார்க்கறதுங்கிறது ரொம்ப அதிசயம்தான். ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சின்ன பசங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அவங்களோட வயசுக்கு ஏற்றபடி நிறைய கவலைகளும் மனக்குறைகளும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இதனெல்லாம் சரி செய்யறதுக்காக நம்மளால சொல்லப்படக்கூடிய வாக்கியங்கள்லாம் என்ன? ஹக்குனா மட்டாட்டா, ஆல் is well, எல்லாம் நன்மைக்கே. இது போன்ற தன்னம்பிக்கை வாசகத்தை சொல்லி தான் நாம வந்து ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி ஏத்திக்கிறோம். இதுக்கு ஒரு கதையை தான் பார்க்க போறோம். மன்னர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு நெருங்கிய நண்பரும் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே குழந்தை பருவத்துல இருந்து ஒன்னாவே வளர்ந்தவங்க. இப்படி இருக்கிறையில மன்னரோட நண்பர் இருக்காரே, அவர் வாழ்க்கையில எது நடந்தாலுமே எல்லாம் நல்லதுதான், எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு இருப்பாராம். இப்படி இருக்கையில ஒரு நாள் மன்னரும் அவரோட நண்பரும் வேட்டைக்கு போறாங்க. மன்னர் பயன்படுத்திய துப்பாக்கியை தொடச்சு அதுல தோட்டாக்களை போட்டு அந்த நண்பர் வந்து மன்னர்கிட்ட கொடுக்குறாரு. இப்ப மன்னரும் அந்த ஒரு துப்பாக்கியை எடுத்து சுட ஆரம்பிக்கிறாரு. சுட்டோனே அது வெடிச்சு அவருடைய கட்டவிரல் துண்டாகுது. இதனால மன்னர் வந்து வலியில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா பக்கத்துல இருந்த அவருடைய நண்பரோ இந்த சூழ்நிலையில கூட மன்னருக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு கவலைப்படாம எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு. இதனால மன்னருக்கு ரொம்ப கோபமும் எரிச்சலும் அதிகமாகுது. இல்ல இல்ல இதெல்லாம் நல்லது இல்லைன்னு சொல்லி அந்த நண்பரை பிடிச்சி சிறையில தள்ளுறாரு. இப்படியே ஒரு வருஷம் போகுது. மன்னர் மறுபடியும் வேட்டைக்கு போறாரு. இந்த முறை அவர் போகக்கூடாத ஒரு பகுதிக்கு வேட்டையாட போறாரு. அங்க போனா சில காட்டுவாசிகள் எல்லாம் மன்னரை பிடிச்சு அவங்க கிராமத்துக்கு கொண்டு போறாங்க. இந்த காட்டுவாசிங்க யாருன்னா மனிதர்களை கொண்டு மாமிசத்தை சாப்பிடுறவங்க. அதன்படி இந்த மன்னரை கொண்டு போய் அவங்க குலதெய்வத்துக்கு பலி கொடுத்து அவங்க சமைச்சு சாப்பிட முடிவு செஞ்சுட்டாங்க. இப்ப கூட்டிட்டு போன மன்னரை ஒரு தூண்ல கட்டி அவரை சுத்தி விறகுகளை அடுக்கி மூட்டி தீ மூட்டை பக்கத்துல வந்தப்பதான் மன்னருக்கு ஒரு கட்டவிரல் இல்லைங்கிறதையே பார்க்கறாங்க. அவங்களோட சம்பிரதாயப்படி ஊனமுற்றவர்களை நரபலி கொடுக்க கூடாதான். அதனால அவரை விடுதலை செஞ்சு விடுறாங்க. இப்ப மன்னர் வந்து அரண்மனைக்கு திரும்புறாரு. மண் அரண்மனைக்கு திரும்புறப்போ அவரு எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவரோட கட்டவிரல் வந்து வெட்டுப்பட்டதுங்கிறத நினைச்சு ரொம்பவே வருந்தி வந்துகிட்டு இருக்காரு. அப்பதான் அவருக்கு அவருடைய நண்பர் ஞாபகத்துக்கு வராரு. அதோட அவருக்கு செஞ்ச கொடுமையும் ஞாபகத்துக்கு வருது. இப்படி உடனே போய் மன்னர் சிறையில அடைக்கப்பட்டிருந்த அவருடைய நண்பரையும் விடுவிக்கிறாரு. அப்போ அவருடைய நண்பர்கிட்ட போய் சொல்றாரு, அன்னைக்கு நீ என் கட்டவிரல் துண்டானப்ப இதுவும் நல்லதுன்னு சொன்ன, அதனாலதான் இன்னைக்கு என் உயிரே காப்பாற்றுறதுன்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அப்ப அவரை நம் அவர் அவரை நண்பர் சொல்றாரு, இதுவும் நல்லதுக்கு தான்னு சொல்றாரு. இப்ப இருக்க மன்னர் என்ன சொல்றாருன்னா, ஆமா ஆமா என்னோட ஆறுயிர் நண்பனையே நான் சிறையில அடைச்சிட்டேன், இதை கூட நீ எப்படி நல்லதுன்னு சொல்றேன்னு மன்னர் அவருடைய நண்பர்கிட்ட கேட்கிறாரு. அதற்கு அந்த நண்பர் சொல்றாரு, நான் இன்னைக்கு சிறையில இல்லைன்னா உங்களோட காட்டுக்கு வந்திருப்பேன். அந்த காட்டுவாசிங்க என்னை பிடிச்சிருப்பாங்க. நான் அங்கீகாரம் இல்லாதவன்னு இந்நேரம் என்ன பலியும் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா நீங்க சிறையில அடைச்சு வச்சதால தான் நான் உயிரோட இருக்கேன்னு சொல்றாராம். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில எது நடந்தாலுமே நாம அதை நேர்மறையா யோசிக்காம பாசிட்டிவா ஆக்கப்பூர்வமா சிந்திச்சா நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இந்த நம்பிக்கையை வச்சு நமக்கு எவ்வளவு பெரிய தீமை ஏற்பட்டாலும் அதுல இருக்கக்கூடிய நன்மை நமக்கு வளையுமா.
அதோட எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்தாலுமே அந்த சூழ்நிலையில இருந்து நாம வெற்றியும் பெறலான்றது தான் இந்த ஒரு கதை நமக்கு உணர்த்துது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.